ஸோ உலக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திரிபலா. திரிபலா பற்றி மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் என்ன, யார் யாரெல்லாம் அதை சாப்பிடலாம், யார் யார் சாப்பிடக்கூடாது, அண்ட் then இதை ஒரு சில சைடு எஃபெக்ட்ஸ், சாப்பிடக்கூடாதவங்க சாப்பிட்டாங்கன்னா அதுக்குரிய ஏற்படக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் என்ன, இதோட நன்மைகள் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திரிபலா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சித்த மருத்துவத்தில் ஒரு காயக்கற்ப மூலிகை அப்படின்னே சொல்லலாம். இதை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா நெல்லிக்காய், கடுக்காய் மற்றும் தாண்டிக்காய், இந்த மூன்று காயுமே வந்து நல்லா நிழல்ல காய வச்சு உலர வச்சு அதுக்கப்புறமா வந்து அதை பொடியாக்கி அரைச்சி மிக்ஸ் பண்ணி தான் வந்து இந்த திரிபலா சூரணமாக வந்து தயாரிக்கிறாங்க. அந்த திரிபலா சூரணம் குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த திரிபலா சூரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதத்துல ஒரு முக்கியமான மருத்துவ மொழியாக வந்து கருதப்படுகிறதுங்க. இது செரிமானத்தை மேம்படுத்துகின்றது, மலச்சிக்கலை போக்குகின்றது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றது, உடல் எடையை சீராக வைக்க உதவுகின்றது, கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகின்றது. அது மட்டும் இல்லாமல் உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கவும், வயதான தோற்றத்தை குறைக்க மற்றும் சருமத்தை பளபளப்பாக வைத்திருக்க இந்த திரிபலா வந்து உதவுகின்றது. திரிபலாவோட மிக முக்கியமான நன்மை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட செரிமான மண்டலம், அதாவது வாயிலிருந்து நம்மளோட குடல்ல உள்ள அந்த செரிமான மண்டலத்தில் உள்ள புண்களை வந்து ஆத்தும், அண்ட் then செரிமான மண்டலத்தை சீரமைப்புகிறது, அதாவது உடலில் உள்ள நச்சு கழிவுகளை வெளியேற்றுகின்றது. ஸோ ஒன்ஸ் நமக்கு உடல்ல கழிவு இல்லை அப்படின்னாலே போதுங்க, நம்ம உடம்பு வந்து நல்லா பிரிஸ்கா இருக்கும். ஸோ அந்த திரிபலா சாப்பிட்றதுனால உடலில் உள்ள இந்த செரிமான மண்டலம் வந்து சீரமைக்கப்படுகின்றது. அதே மாதிரி இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும் பார்த்தீங்களா, சிலருக்கு வந்து சாப்பிட்ட உடனே வந்து சாப்பாடு உடனே மோஷனாக போயிடும், சில பேருக்கு மோஷனே போகாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறவங்க அந்த திரிபலா எடுத்துட்டீங்கன்னா அந்த மலச்சிக்கல், அப்புறம் வயிறு சம்பந்தமான உபாதைகள் இருக்கிறவங்க வந்து இந்த திரிபலா எடுத்துட்டீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல தீர்வாக இந்த திரிபலா அமைகின்றது. திரிபலால ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அதை கன்சியூம் பண்றதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வைக்கின்றது. எடை மேலாண்மைக்கு திரிபலா மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. அதாவது ரொம்ப வெயிட்டாகவும் இல்லாம ரொம்ப வெயிட் கம்மியாகவும் இல்லாம கரெக்டான பொசிஷன்ல நம்ம உடம்பு வச்சுக்கிறதுக்கு இந்த திரிபலா சூரணம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் திரிபலா. அதாவது நம்ம உடல்ல வந்து எல்லா இடத்துலயுமே வந்து செல்கள் இருக்கும். அந்த செல்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் தான் வந்து அதோட ஆயுள் காலம் இருக்கும். அதே மாதிரி நம்ம தோல்லையும் வந்து செல்கள் இருக்கு. இந்த செல்கள், அதாவது செல்கள் வந்து இறந்ததுக்கு அப்புறம் இந்த இறந்த செல்களை நீக்கி சருமத்தை வந்து பளபளப்பாக வைத்துக்கொள்ள இந்த திரிபலா வந்து உதவுகின்றது. கண்களில் உள்ள அழுத்தத்தை சீராக வைத்துக்கொள்ள திரிபலா உதவுகின்றது. நம்ம கண்களில் வந்து ப்ரெஷர் இருக்கும், அந்த ப்ரெஷரை வந்து கண்ட்ரோல் பண்ணி, அதாவது குறைந்த அழுத்தமாக வச்சு நம்மளோட கண்களோட அழுத்தத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வருது இந்த திரிபலாவானது. கூந்தலின் வளர்ச்சிக்கு கூந்தல் இந்த திரிபலா சாப்பிட்றதுனா நம்மளோட முடி வளர்றதுல வந்து தூண்டுதலை ஏற்படுத்தி நம்மளோட ஹேர் க்ரோத்தையும் சரி ஹேரோட ஹெல்த்தையும் சரி நல்ல முறையில் பார்த்துக்கிறது இந்த திரிபலா. அந்த உடலில் உள்ள நச்சுக்கழிவுகளை வெளியேற்றுகின்றது.
அதுபோக இந்த திரிபலா சாப்பிட்றதுனால நமக்கு மன அமைதியை தூண்டக்கூடிய ஹார்மோன்களையும் வந்து இந்த திரிபலா சூரணமானது வந்து தூண்டி விடுகின்றது. திரிபலால விட்டமின் சி, பிளவனாய்டுகள், பாலிஃபினால்கள் மற்றும் டானின்கள் மற்றும் சஃபோனின்கள் மற்றும் பிற சக்தி வாய்ந்த தாவர சேர்மங்கள் அதிக அளவில் உள்ளன. ஸோ நம்ம உடம்புல வந்து ஆக்சிஜனேற்றிகள், அதாவது உடலில் பாதுகாப்பு செயல்பாடுகளை செய்யக்கூடிய ஏராளமான ஆக்சிஜனேற்றிகள் உள்ளன. ஸோ இந்த ஆக்சிஜனேற்றிகளுக்கு ஏற்ற உணவாக இந்த திரிபலா வந்து கருதப்படுவதால் நமக்கு இருதய நோய் வராமலும் புற்றுநோய் மற்றும் நீரிழிவு நோய் வராமலும் வந்து தடுக்கக்கூடிய ஒரு சிறந்த மருந்தாக இந்த திரிபலா உள்ளது. புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள். இந்த திரிபலால வந்து காலிக் ஆசிட் மற்றும் பாலிஃபினான்கள் அதிக அளவில் உள்ளதால் இது புற்றுநோய்க்கு எதிராக வந்து போர் புரிகிறது, அதாவது புற்றுநோய்க்கு எதிராக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சில ஆய்வறிக்கைகளும் உள்ளன. செரிமான மண்டல நன்மைகளுக்கு திரிபலா எப்படி யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம குடல்ல நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களால குடல்ல வந்து உள்ளக்கூடிய வந்து புண்கள், அதாவது அல்சர்னு சொல்லுவாங்க, புண்கள் வந்து உருவாயிரும். இந்த இடத்துல வந்து குடல் வரைக்கும் வந்து புண்கள் உருவாகும். ஸோ அப்படிப்பட்ட அந்த புண்களை ஆற்றக்கூடிய சக்தி வந்து இந்த திரிபலாவுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் குடல்ல வந்து வாயுக்கள் சேரும். ஸோ அஜீரண பிரச்சனைகள் வரும், சரியா டைஜஷன் ஆகாது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க திரிபலா எடுத்துட்டீங்கன்னா உங்களோட செரிமான மண்டல நன்மைகளுக்கு திரிபலா மிகவும் நன்மையுள்ளதாக கருதப்படுகின்றது. உடலின் இயற்கையான பாதுகாப்பு அமைப்பை வலுப்படுத்த உதவுகின்றது இந்த திரிபலா. அப்படி இருக்கிறதுனால என்ன ஆகும்னா தொற்று நோய்கள், அதாவது நமக்கு இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொரோனா அந்த மாதிரி நோய்கள்லாம் வந்து பார்த்தீங்களா, இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்ததுன்னா ஈஸியாக அந்த நோயானது நம்மளை அஃபெக்ட் பண்ணாது. If case அந்த நோய் வந்துருச்சு அப்படின்னாலுமே கூட அதற்கு எதிராக போர் புரியும் தன்மையுடையது இந்த திரிபலா சூரணமானது. நொதிகளின் உற்பத்தியை மேம்படுத்தும் திரிபலா. அதாவது நம்ம உடம்புல வந்து நொதிகள் எல்லா இதுலயும் வந்து சுரந்துகிட்டே இருக்கு. இந்த நொதிகள் என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா அதுதான் வந்து ஆற்றலை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ அப்படி அந்த நொதிகளை வந்து அதிக அளவு சுரக்க வைக்கிறதுனால நம்மளோட ஆற்றல் வந்து மேம்படும். ஸோ எந்த ஒரு எப்பயுமே வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா சோர்வாகவே இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க திரிபலா எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட வந்து எப்படி சொல்றது, பூஸ்ட் குடிச்சிங்கன்னா எப்படி இருப்பீங்க, பிரிஸ்கா இருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்ம பாடிக்கு ஒரு பூஸ்ட் தான் இந்த திரிபலா. சில பேர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து இப்போ தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட லிவர் வந்து கண்டிப்பான முறையில் லிவர் சிரோஸ், அதாவது கல்லீரல் சிரோசிஸ் அப்படிங்கிற ஒரு டிசீஸ் வருங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க கல்லீரல் தான் நம்ம உடம்புல வந்து ரொம்ப ரொம்ப மெயினான ஒரு பாட்டுங்க. அதாவது தன்னைத்தானே புதுப்பிக்கும் தன்மையுடையது இந்த கல்லீரல் செயல்பாடானது. ஸோ ஒன்ஸ் கல்லீரல் அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து நிறையா பார்ட்ஸ் வந்து நம்ம உடம்புல டேமேஜ் ஆயிரும், நம்மளோட உடலோட செயல்திறனும் வந்து குறைஞ்சிரும். ஸோ அப்படி இருக்கவங்க நான் வந்து தண்ணி அடிக்கிறவங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ணி சொல்லலை, தண்ணி அடிக்கக்கூடாது. If case நீங்கள் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது அப்படின்னா அந்த திரிபலா சாப்பிடுங்க. ஏன் அப்படின்னா கல்லீரல் மட்டும் கிடையாது, உடம்புல உள்ள எல்லா நச்சுக்களையுமே நீக்கிறது. ஒன்ஸ் கல்லீரல் உள்ள நச்சுக்கள் நீக்கிருச்சு, அதாவது தண்ணி அடிக்காதவங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் வந்து திரிபலாவும் எடுத்துக்கிறேன் சரக்கும் அடிச்சுக்கிறேன் அப்படின்னா அது வந்து not use.
ஸோ நீங்கள் அந்த மாதிரி திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா இந்த திரிபலா எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வந்து நீக்கி கல்லீரலை வந்து சுத்தப்படுத்துகின்றது. அந்த உடலில் உள்ள நச்சுக்களை நீக்குவதால வந்து உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி திறனை வந்து அதிகரிக்கின்றது. நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்போட அளவை இந்த திரிபலாவானது குறைக்கின்றது. ஸோ கெட்ட கொழுப்பு குறைஞ்சிருச்சு அப்படின்னா உடல்ல வந்து ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வராது. ஸோ உடலோட மேம்பாட்டுக்கு இந்த திரிபலா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. திரிபலாவை பொறுத்த வரைக்கும் 3 டைப்ல வந்து நமக்கு கிடைக்குது. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது, இல்லை நம்மளே வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் பண்ணிக்கலாம். பட் நமக்கு சரியான ப்ரொபோர்ஷன் தெரியாது. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நாட்டு மருந்து கடைகளில் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ ஒன்று டேப்லெட் ஃபார்மில், அதாவது கேப்சூல் ஃபார்ம்லையும் கிடைக்குது. அண்ட் then பொடி பவுடர் ஃபார்மேட்லையும் கிடைக்குது. அண்ட் then tonic, அதாவது திரவ ரசம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த டானிக் ஃபார்மேட்லையும் கிடைக்குதுங்க. ஸோ நம்ம உடம்புல உள்ள ரத்தத்தை சுத்திகரிப்பதன் மூலமாக நம்மளோட உடம்பு வந்து ஷைனிங்காக வச்சுக்கிறோம். ஸோ நமக்கு கழிவுகள் தேங்க தேங்க தான் நம்ம உடம்பு வந்து பாழாகுது. ஸோ கழிவுகளை, அதாவது ரத்தத்தில் உள்ள கழிவாக இருக்கட்டும் இல்லை உடலில் உள்ள கழிவாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து திரிபலா வந்து நீக்கிறதுனால நம்ம உடம்பு ரொம்ப ரொம்ப பளபளப்பாக இருக்குது. இன்றைய காலகட்டங்களில் எல்லா இடத்துலையுமே நம்ம பேசக்கூடிய ஒரு வியாதி தான் வந்து இந்த சர்க்கரை வியாதியானது. ஸோ அப்படி இந்த சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு குளுக்கோஸ் அளவு வந்து சமநிலையில இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வேலையை, அற்புதமான ஒரு வேலையை இந்த திரிபலா செய்யுதுங்க. ஸோ ஹைப்பர் கிளைசீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டிசீஸ், அதாவது இந்த சர்க்கரை வியாதிக்கு வந்து அவங்க குளுக்கோஸ் அளவை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுனால சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் இந்த திரிபலா எடுத்துக்கிறதுனால ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பழங்காலத்துல ஒரு வழக்கத்துல ஒரு பழமொழி இருக்கு, அதாவது குடல் சுத்தமே உடல் சுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம குடல்ல நிறைய ஒட்டுண்ணிகள் இருக்கும். நான் வெஜிடேரியன் சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இந்த நாடா புழுக்கள், குக்கி புழுன்னு சொல்லுவாங்க, இந்த நாடா புழுக்கள், அப்புறம் பல வகையான கிருமி தொற்றுகள் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த கிருமி தொற்றுகளையும் சரி, நாடா புழுக்கள், இந்த ஒட்டுண்ணி பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் சரி, இந்த திரிபலா எடுக்கிறதுனால சுத்தமா வந்து வெளியேற்றிடும். ஸோ குடல் சுத்தமாயிருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு உடல் சுத்தமாயிடும். ரத்த சோகை RBC, அதாவது நம்ம ரத்தத்தில் உள்ள ரெட் பிளட் செல்களின் எண்ணிக்கை வந்து கரெக்டான அளவில் இருக்கணும். ஸோ அதோட எண்ணிக்கை குறையதுனால அவங்களுக்கு வந்து ரத்த சோகை நோய் வந்து ஏற்படுகிறது. அப்படி அந்த ரத்த சோகை நோய் இருக்கிறவங்க இந்த திரிபலா எடுத்துக்கிறதுனால ரத்த செல்களின், அதாவது RBC சொன்ன பார்த்தீங்களா, ரெட் பிளட் செல், அந்த ரத்த செல்களின் எண்ணிக்கையை வந்து அதிகரிக்க உதவுகின்றது இந்த திரிபலாவானது. ஸோ ரத்த சோகை உள்ளவங்க எடுக்கிறதுனால அவங்களுக்கு இந்த ரத்த செல்களின் எண்ணிக்கை அதிகரித்து அவங்க வந்து கொஞ்சம் பிரிஸ்கா இருப்பாங்க இந்த திரிபலா சாப்பிட்றதுனால. நம்ம உடம்பை பொறுத்த வரைக்கும் வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிற ஒரு 3 விஷயம் இருக்கு. ஸோ இந்த 3 விஷயத்துல ஏதாவது சமநிலையில ஏதாவது இம்பேலன்ஸ் ஆகிறதுனால தான் வந்து நமக்கு ஏதாவது ஒரு டிசீஸ் வந்து வருதுங்க. ஸோ இந்த வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றையுமே வந்து கட்டுப்படுத்தக்கூடிய, அதாவது கரெக்டான பொசிஷன்ல வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த திரிபலாவுக்கு உள்ளது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிக அளவில் உள்ள திரிபலா. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அப்படிங்கிறது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண ஒரு கிருமி தொற்றுல இருந்து புற்றுநோய் வரைக்கும் உள்ள அந்த நோய்களுக்கு எதிராக செயல்புரியும் தன்மையுடையது. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இந்த திரிபலாவில் உள்ளதால் உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கின்றது. பொதுவாக நம்ம சாப்பிட்ற பொருள்கள், அதாவது டேப்லெட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா நம்ம சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்துக்கிறோம். ஸோ இந்த திரிபலாவை பொறுத்த வரைக்கும் எப்படி எடுத்துக்கலாம் பார்த்தீங்கன்னா, உணவு உண்பதற்கு முன்னதாக ஒரு 30 நிமிடங்களுக்கு முன்னதாக இந்த திரிபலாவை எடுத்துக்கலாம். ஸோ காலையில் எழுந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், அதாவது ஒரு 30 நிமிடங்கள் கழித்து நம்ம உணவு சாப்பிட்றதுக்கு முன்னதாக ஒரு 30 நிமிடங்களுக்கு முன்னாக இந்த திரிபலாவை எடுத்துக்கலாம். அதே மாதிரி இரவு வேளைகளில் நம்ம படுக்கைக்கு செல்வதற்கு முன்னதாக ஒரு 30 நிமிடங்களுக்கு முன்னதாக இந்த திரிபலா சூரணத்தை எடுத்துக்கொள்ளலாம். யார் யாரெல்லாம் வந்து திரிபலா எடுத்துக்க கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் எடுத்துக்கக்கூடாது, பாலூட்டும் அதாவது பிரஸ்ட் ஃபீடிங் பீப்புள்ஸ் வந்து இதை எடுத்துக்கூடாது, பாலூட்டும் தாய்மார்கள் வந்து இந்த திரிபலா சாப்பிடக்கூடாது, குழந்தைகளுக்கு கொடுக்க இந்த மாதிரி பீப்புள்ஸ் வந்து எடுக்கக்கூடாது. மற்றபடி இந்த திருவிழாவை பொதுவாக எல்லா மக்களுமே வந்து ஒரு பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த திரிபலாவை. ஸோ எந்த ஒரு மருந்தாக இருக்கட்டும், மூலிகையாக இருக்கட்டும், எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு இந்த விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி நம்மளோட ஃபிசிக்கல் அதாவது டாக்டரை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணிட்டு, ஏன்னா நம்மளோட உடம்புல என்னென்ன டிசீஸ் இருக்குது, நம்மளோட உடம்போட நிலைமை என்ன அப்படிங்கிறது டாக்டர்ஸ் மட்டும்தான் தெரியும். ஸோ நம்ம இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்னா அவங்ககிட்ட ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். திருவிழா மட்டும் சொல்லலை, எந்த ஒரு பொருள், அதாவது எந்த ஒரு மூலிகையாக இருக்கட்டும் இல்லை டேப்லெட்டாக இருக்கட்டும், இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தலைவலிக்குதா இல்லை ஃபீவர் வருதா உடனே வந்து நம்மளே வந்து டாக்டர் ஆயிரும், இதுக்கு போய் மெடிக்கலுக்கு போய் பேராசிட்டமால் வாங்கி சாப்பிட்டு படுத்துட்டா எல்லாமே சரியாயிரும். அப்படி கிடையாது, எல்லாத்துக்குமே வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு வே இருக்குது. ஸோ டாக்டரை ஃபர்ஸ்ட் கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த திரிபலாவும் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு சித்த மருத்துவர் யாராவது ஒரு பெஸ்ட்டான ஒரு டாக்டர் இருப்பாங்க, அவங்கள கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் திரிபலா எடுத்துக்கணும். திரிபலா வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு நம்ம உடம்புக்கு தேவையான ஒரு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் இந்த திரிபலாவானது. நம்மளோட முடி வளர்ச்சியாக இருக்கட்டும், கண்களோட அந்த ஆரோக்கியமாக இருக்கட்டும், அண்ட் then ரத்தத்தில் உள்ள அந்த கெட்ட கொழுப்பை வந்து வெளியேற்றுவதாக இருக்கட்டும், அண்ட் then நம்மளோட உடல் எடையை மேம்படுத்துவதாக இருக்கட்டும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து திருவிழாவை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது. ஸோ நீங்கள் ஒரு திருவிழா எடுத்துக்கிறீங்க அப்படின்னா வெது வெதுப்பான தண்ணீரில் கலந்து உணவுக்கு முன்பாக ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பாக இந்த திரிபலா சூரணத்தை எடுத்துக்கொள்ளலாம். சூரணமாகவும் எடுத்துக்கலாம், அந்த டேப்லெட்டாகவும் இருக்குது, டானிக்காகவும் இருக்குது, எல்லா ஃபார்மேட்லையும் கிடைக்குது. பட் இம்பார்ட்டன்ட் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த சூரணத்தை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அற்புதமான ஒரு மூலிகை இந்த திரிபலா சூரணமானது. ஸோ அடுத்து ஒரு உடல்நல குறிப்பில் உங்களை பார்க்குறப்ப மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் சுந்தர். ஸோ அன்பால் இணைவோம், அறிவால் உயர்வோம். தமிழ் உறவுகளுக்கும் உள்ளங்களுக்கும் நன்றி.